இல்லை, வழக்கு எப்போ போடணும் எப்போ போடக்கூடாதுன்னு சொல்லி சங்கரோ ராஜசேகரோ அந்த சங்கரோ முடிவு பண்ண முடியாது. ஒரு தவறு நடந்தால் அது கடும் குற்றமாக கொலையோ மற்ற ஹீனியஸ் கிரைம்ஸ் நடந்தால் உடனே தாக்கல் பண்ணோம். அதான் இது வந்து அவர் பேசினதுக்கு உண்டான எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டேஷனில், ஏன்னா அவங்க ஆன்சரபிள், நாளைக்கு அவங்க தான் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து பேசணும். ஸோ இது வழக்கு போடலாமா, சட்டத்தை மீறினாலும் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் அது காவல்துறை கொடுக்கப்பட்டிருக்க உரிமை. அந்த உரிமையை நான் எக்ஸசைஸ், காவல்துறை வேலையை நான் செய்ய முடியாது, நீங்கள் செய்ய முடியாது, யாருமே செய்ய முடியாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு சிக்னல் ஜம்ப் பண்ணிடுறேன், என் நம்பர் நோட் பண்ணிப்பாங்க, கார் நம்பரும் எந்த நம்பர் நோட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அவர் நைட் போயிட்டு இந்த நம்பர்லாம் எடுத்து என்னுடைய அட்ரஸ் நீங்கள் வந்து போலீஸ்க்கு அந்த ரெக்கார்டில் இருக்கும், அந்த அட்ரஸை போட்டு எனக்கு செலான் அனுப்புவார். என் மொபைல் இப்போ எல்லாத்துக்கும் மொபைல் நம்பர் வந்துச்சு. ஸோ அது ஸ்பாட்லேயே நீ மொபைல் நம்பர் பண்ணுன்னு சொல்கிறது முடியாது. அந்த மாதிரி இந்த வழக்கம் தான் அவங்களுக்கு. They have got their own time to decide.
நடைமுறையில் நடக்கக்கூடிய ஒரு காலதாமதம்,
நடைமுறையில் இருக்கிற ஒரு
சிக்கல் அப்படி கூட பார்க்கலாம் அதை.
இல்லை நடைமுறையில் இருக்க பழக்க வழக்கம் அப்படிதான்.
ஓகே, அதன் காரணமாக தான் அடுத்த நாள் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது வந்து திட்டமிட்டு என் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க, தொடர்ந்து வந்து திமுக அரசாங்க நான் விமர்சிச்சுட்டு வரேன், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அநீதியை வந்து தட்டி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
சங்கர் பேசுவது விமர்சனம் என்றால் முழு மனதோடு நான் தனிப்பட்ட முறையில் வாய்ஸ் ஆஃப் tamilnadu தலைவர் என்ற முறையில் முழு மனதோடு ஆதரிக்கிறேன். சங்கர் பேசுவது அவதூறு, சங்கர் பேசுவது பொய், புரட்டு, எந்த ஒரு விஷயமும் மிகவும் தரம் தாழ்ந்து முதலமைச்சரை தரைக்குறைவாக ஒருமையில் பேசுவது, முதலமைச்சர் குடும்பத்தை பேசுவது, மற்ற அதிகாரிகளை பேசுவது, சிங்குலரில் பேசுவது, இதெல்லாம் சங்கர் சர்மா பேசினாலும் savukku shankar பேசினாலும் ராஜசேகர் பேசினாலும் தப்பு, குற்றம். ஏன்னா chief minister of state is an elected person. நம்மளுக்கு வந்து எனக்கு நான் திமுகவை விமர்சனம் சொன்ன மாதிரி கடந்த காலத்தில் இப்போ இருக்க அல்லுசில்லாம் பேசுகிறதுலாம் ஒரு மேட்ரே கிடையாது. அவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கேன். But I have not cross the Lakshman Rekha. அந்த லக்ஷ்மண ரேகைன்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி நான் பேசவே மாட்டேன்.
இல்லை, மற்ற பத்திரிகையாளர் பேசுறதெல்லாம் இவர் பேசுறாரு. parandhur விமான நிலையத்தை எடுத்துப்போமே, அது குறித்து எந்த செய்தி தொலைக்காட்சிகளும் பதிவு பண்ணலை அப்படிங்கிற கருத்தை வந்து சோசியல் மீடியாவில் நம்ம வந்து நிறைய பேர் பதிவு பண்ணுறதை பார்க்குறோம்.
என்னங்க ஏங்க இருங்க, தடி எடுத்த
இந்த நிகழ்ச்சியுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அவருக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது.
நம்ம
அப்புறம் வந்து முறையாக அனுமதி பெற்ற பின்பாக தான் அந்த நிகழ்ச்சிக்கே அவர் போக முடியுது அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்குல்ல இந்த இடத்துல.
முதலாவதாக நான் வந்து மற்றவர்கள் பேசும் மாதிரி savukku shankar பத்திரிகையாளரே இல்லைன்னு நான் பேச போகிறதில்ல, ஒன்று. ரெண்டாவது, பத்திரிகை சுதந்திரம் என்பது அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது.
பத்திரிகையாளர் பேசவில்லை, பத்திரிகையாளர் இவர் மட்டும்தான் பேசுகிறார் என்று சொல்வது வாதம் சரியான வாதம் அல்ல. ஏன்னா யார் எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்று நிர்ணயிப்பது நம்மளுடைய வேலை கிடையாது. savukku shankar மட்டும்தான் பேசுகிறாரு என்று சொல்வது அபத்தம். எதை விமர்சனம், அந்த அந்த பத்திரிகையாளருக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. காலங்காலமாக நம்ம பல பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் பார்க்குறோம், இப்போ இருக்க பத்திரிகையாளர் பார்க்குறோம். அதாவது பத்திரிகையாளர் என்பவன் நான்காம் தூண், நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் நான்காம் தூண். ஸோ அவர்கள் நம்ம மக்களையும் காக்க வேண்டும், அவருடைய அந்த தொழில், பத்திரிகை தொழிலும் அந்த களங்கம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.